என்று சொல்லி அரக்கன அவன் வழிமறிக்க அரக்கனுமே வழிமறிக்க அரக்கனுமே வாய்த்ததொரு மோகினி. அவன் வழிமறித்த நேரத்திலே என்னை செய்வான் வல்லரகு. என் பெண்ணே பெண்ணே மோகினி, நீ எந்த வார்த்தையே என்னோடு வருவையா, என்னோடு வருவையா என்று வழிமறிக்க அரக்கனுமே.
என்னோடு வரும்.
என்ன சொல்லுகின்றா?
என்ன சொல்லுகின்றான்?
ஓடி வந்து மோகினியை வழிமறிக்க.
வழிமறிக்கின்றான்.
ஏ பெண்ணே, என் கூட வருவையானால் உனக்கு கட்டில் உண்டு, மெத்தை உண்டு, கால் பிடிக்க தோழி உண்டு, சீவி முடிக்க ஆள் வைப்பேன், உனக்கு சேலை கட்ட நான் வருவேன், பூ முடிக்க ஆள் வைப்பேன், உனக்கு பொட்டு வைக்க நான் வருவேன்
ஏ பெண்ணே, வருவையானால் கால் பிடிக்க தோழி உண்டு, சேலை கட்ட நான் வருவேன், உனக்கு பொட்டு வைக்க நான் வருவேன்.
அப்படிங்கிற வல்லரங்க ஓடி வந்து வழிமறிக்க.
வழிமறிக்கின்றான்.
வழிமறித்த நேரத்தில் பார்த்தார் எம்பெருமாள்.
ஆமா, எம்பெருமாள், ஏ அரக்கா, ஆயிருக்கு ஆயிருக்கு.
ஏ அரக்கா, உனக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருக்கா? ஆயிருக்கா?
ஆமா, என் பொண்டாட்டி மூத்தவா இருக்கா, குத்துக்கல்லு மாதிரி இருக்கா.
ஏ அரக்கா, அப்ப சரிப்பட்டு வராது.
ஏ அரக்கா, அது என்ன அப்படி சொல்லிவிட்ட?
சக்களத்தி போராட்டம், சாகு மட்டும் திண்டாட்டம்,
அப்படி சொல்லாத, அப்படி சொல்லாத என் தங்கமே, உன் வாய்க்கு அந்த வார்த்தையை நீ சொல்லலாமா?
கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆமா, அப்படி சொல்லாத, அப்படி சொல்லாத.
நம்ம ரெண்டு பேரும் இனப்பிரியாம வாழ வேண்டுமானால் அதோ தெரியுது பாரு கெங்கை.
வாழ வேண்டுமானால் ஆமா,
அந்த கெங்கையில போய் குளித்து நீராடி இடது கையில திருவெண்ணீர் எடுத்துக்கோ, வலது கை மூன்று விரலால அந்த திருவெண்ணீரை தொட்டு முக்காலும் சத்தியமாக முகம் கொடுத்து பேச மாட்டேன், என் மனைவி மூத்ததாரத்து கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன் என்று முன் சிரசில கையை வைத்தால் நம்ம ரெண்டு பேரும் இனப்பிரியாம வாழலாம் என்று அரக்கனிடத்திலே என் பெருமாள் சொல்ல வந்ததை பெண் என்று நினைத்தான் பெருமாள் என்று அறியவில்லை, மங்கை என்று நினைத்தான் மாய கோபாலன் என்று அறியாமல்
குளித்து நீராடி திருவண்ணீரை எடுத்துக்கோ, திருவண்ணீரை தொட்டு பேச மாட்டேன். கையை வைத்தால் சந்தோஷமாக வாழலாம். ஆமா, என் பெருமாள் சொல்ல அறியவில்லை, கோபாலன் என்று அறியாமல்
அப்படியே கங்கையில போய் குளித்தான், நீராடினான்.
நீராடினான்.
இடது கையில திருவெண்ணீர் எடுத்தான், வலது கை மூன்று விரலால தொட்டான், வாங்கிய வரத்தை மறந்துட்டான்.
திருவண்ணீரை எடுத்தான், தொட்டான், வரத்தை மறந்தான்.
முக்காலும் சத்தியமாக என் மனைவி மூத்ததாரத்துக்கு கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன் அப்படின்னு முன் சிரசில கையை வைத்தான்.
சத்தியமாக, இது சத்தியம் வைத்தான்.
வைத்த நேரத்திலே அரக்கனுடைய சிரசானது அத்து தெரித்த அலை கடலிலே போய் விழுந்தது.
ஆமா, கடலிலே போய் விழுந்தது.
எத்தனை பேர் உயிரை வாங்க இப்பேற்பட்ட வரத்தை வாங்கினா வல்லரக்கா.
வல்லரக்கா
அரக்கனுடைய சடலத்தை இடது காலாலே எத்தி தள்ளிவிட்டு சண்முகமாம் பொய்கை கரையிலே வந்து அத்தானே பகவானை அரக்கனை கொண்டு வந்தேன், ஆதிவள்ளி கைலாசம் போங்கள் என்று சொல்ல அவன் பார்த்தார் பகவான்.
எத்தி தள்ளி விட்டு ஆமா கொண்டு வந்து போங்கள் என்று சொல்ல பகவான்
அரக்கனை கொண்ட கோலத்தை என் இடத்திலே காட்டாவிட்டால் நான் கைலாசம் போக மாட்டேன் என்று பகவான் மறைக்க 1000 சுரூபத்தில் அழகான காற்றுருவத்தை எடுத்தார்.
காட்டாவிட்டால் பகவான் மறுக்க காற்றுருவத்தை எடுத்தார்.
உடனே மாய மோகினி அவதாரத்தை எடுத்த உடனே பெண் என்று மெய் மறந்து என் பெருமாள் நாராயணனை பார்த்த நேரத்திலே ஆண்டவன் பகவான் பெண் என்று மெய் மறந்து ஐயா அவரோட இவரோடு அந்த ஆட்டம் வந்த இரண்டு ஓடு அந்த இரு பேரும் ஓடும் போது அம்மா ஓட உதரம் மாறு பூமியில விழுந்ததானாய் அந்த பூமாதேவி தாங்க மாட்டாய்.
ஆமா எடுத்த உடனே மெய் மறந்து பார்த்த நேரத்திலே பெண்ணென்று மெய் மறந்து அவர் ஓட இவர் ஓட ஆட்டு வந்த ரெண்டு ஓட யாரும் ஓடும் போது தானோட உதரமாறு பூமியில விழுந்ததானால் உமாதேவி தாங்க மாட்டார்.
அம்மா என்று என்னை எம்பெருமானே அவர் இருகரத்தை தானும் ஏந்தி அவர் பக்கத்தில தான் இருந்த அந்த வெங்கல பாறையில பாறையில எரியும் போது அந்த பாறை ரெண்டா தான் தெரித்து
எண்ணி எம்பெருமாள் அவன் இருதயத்தானி பக்கத்தில நான் இருந்த பாறையில பாறையில எரியும் போது பாறை ரெண்டா அங்கடிது
அந்த பிறகுதையா ஒரு குழந்தை அங்க கையாதியில கவண்டனவார் ஐயா கழுத்ததியில துளசி மாலை அந்த வட்ட நல்ல தலப்ப கட்டி அழகு பங்கு ஊனி மாதத்திலே ஐயா 12ஆம் தேதியிலே அங்க அரியும் சிவனும் சேர்ந்ததால் அவர் ஐயனாரு கையனார் அந்த அவனியில பிறக்க போவார்.
பிறகுதையா ஒரு குழந்தை கையதில கவுண்டனாமா கழுத்ததில துளசி மாலை வட்ட நல்ல தலப்பாகட்டி பங்குனி மாதத்திலே
கருக்கடகள் அக்கணேடி புனர்பூஜ நட்சத்திரோ அரியும் சிவனும் சேர்ந்ததாலே உத்திர வந்த நட்சத்திரம் அரியணி புத்திரன் ஐயனார் சாத்தா வந்துதான் பிறந்தார். நாமளோட கதைகள் வாட கதைகள் வாட அருள் புரிவாய் கலை மகனே கலைவா பாடக நாச்சியம் கதைகள் வாட கதைகள் எனக்கு பச்சையமாலே வந்து அருள்வாய் வந்த அங்க உவங்கு ஜம்பு தீவு காப்பா ஐயனே ஒன்றாங்கடல் உவர்கடல் அங்க காங்கேயனின் தீவு காப்பா இரண்டாங்கடல் கருங்கடல் அப்படி முதிய கொஞ்சம் தீவு காப்பா ஐயா மூன்றாங்கடல் மூவர்கடலா அங்க நதிய கொஞ்சம் தீவு காப்பா நதிய கொஞ்சம் தீவு காப்பா அங்க நாலாங்கடல் கயிர்களா
நிறைய நதிய கொஞ்சம் தீவு ஆலங்கடல்.
அது யாழிலை மேல் பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட ஐயா ஐந்தாங்கடல் பால் கடலாம் பால் கடலாம். ஐயா ஆறாங்கடல் ஆழ காடல் ஆழ காடல். அங்க ஏழாங்கடல் எள்ளுங்கடலா எள்ளுங்காடலா. எம்மாரி எட்டாங்கடல் திட்ட காடல் திட்ட காடல். அங்க ஒன்பதாங்கடல் அழுதான் கடல் அழுதான். அது உலகளந்தாங்கடல் ஆட்சி கடல். அந்த பத்தாங்கடல் பெருங்கடலம் பெருங்கடல். பத்தாங்கடல் பெருங்கடல். அந்த பத்தாவது கடலை காப்பால் கடலை காப்பால். பத்தாவது கடலை கப்பால் கடலை கப்பால். ஐயனே பெருங்கடலா. அந்த பத்தாவது கடலை காப்பா ஒரு பருத்த சுரன பூமி உண்டு. அந்த பருத்த சுரன பூமி காப்பா ஒரு இந்திர சுரன பூமி உண்டா. அந்த இந்திர சுரன பூமி காப்பா. எட்டு நாடு வந்து துவங்கிடுமா. அது நாட்டிலேயோ நல்ல நாடு, எம்ம நாட்டிலேயோ நல்ல நாடு, அது நாவலர்கள் புகழும் நாடு.
நாட்டிலேயோ நல்ல நாடு, அது நாட்டிலேயோ நல்ல நாடு, அழகு நாவலர்கள் போடு நாடு.
ஓங்கு ஜம்பு தீவுக்கப்பால் ஒன்றாங்கடல் உவர்கடலா.
ஆமா, ஒன்றாங்கடல் உவர்கடலாம்,
காங்கேயனின் தீவுக்கப்பால் இரண்டாங்கடல் கருங்கடலா.
இரண்டாங்கடல் கருங்கடலாம்,
முதிய கொஞ்சம் தீவுக்கப்பால் மூன்றாங்கடல் மோர்கடலா.
மூன்றாங்கடல் மோர்கடலாம்.
நதிய கொஞ்சம் தீவுக்கப்பால் நாலாங்கடல் தயிர்கடலா.
ஆமா, நாலாங்கடல் தயிர்கடலாம்.
ஆளிலை மேல் பள்ளி கொண்ட அச்சுதன் நாராயணன் வாழுங்கடல்.
நாராயணர் வாழுங்கடல்.
ஐந்தாங்கடல் அதுதான் அழகு திருப்பாற்கடல்.
ஐந்தாங்கடல் அழகான திருப்பாற்கடல்.
ஆறாங்கடல் ஆழக்கடல்.
ஆழக்கடல்.
ஏழாங்கடல் எழுங்கடலா.
ஏழாங்கடல் இளங்கடலாம்.
எட்டாங்கடல் திட்டக்கடல்.
எட்டாங்கடல் திட்டக்கடல்.
ஒன்பதாங்கடல் உலகளந்தாங்கடல்.
உலகளந்தான் கடல்.
பத்தாங்கடல் பெருங்கடலா.
பெருங்கடலாம்.
பத்தாவது கடலுக்கப்பால் அழகான ஒரு வருத்த சுரண பூமி உண்டு.
ஆமா, பருத்த சுரண பூமி உண்டு.
மணி 11 தான் ஆக போகுது.
ஆமா,
கையில காப்பையும் கட்டிக்கிட்டு சாம கொடைக்கு சாமியாடுறாலும் இப்படி கால் நீட்டி உட்காந்து உறங்கினா எப்படி?
என்ன காலை நீட்டி உட்கார்ந்து உறங்கினா சம்பளம் போட்டு உட்காந்து உறங்க சொல்றியா?
ஆனால் பத்தாங்கடல் பெருங்கடலா, 10வது கடலுக்கப்பால் அழகான ஒரு பருத்த சொர்ண பூமி உண்டு.
ஆமா, பெருங்கடலாம் கடலுக்கப்பால் பருத்த சொரண பூமி உண்டு.
பருத்த சொர்ண பூமிக்கப்பால் ஒரு இந்திர சொர்ண பூமி உண்டு.
பூமிக்கப்பால் இந்திர சொரண பூமி உண்டு.
இந்திர சொர்ண பூமிக்கப்பால் அழகான இருட்டு நாடு ஒன்று தோன்றிடுமா.
பூமிக்கப்பால் இருட்டு நாடு ஒன்று தோன்றிடுமா.
அது எந்த நாடு?
அது எந்த நாடையா?
நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழ நாடு.
நாவலர்கள் புகழும் நாடு.
பட்டணமாம் பட்டணமா,
பட்டணமாம் பட்டணமா
அதுதான் அழகான நாகலோக பட்டணம்.
நாகலோகப்பட்டணம்.
அந்த நாகலோக பட்டணத்தை யார் ஆண்டு வருகின்றார்?
நாகலோக பட்டணத்தையே யார் யாரை ஆண்டு வருகின்றார்?
நாகராஜ மன்னரோடு மன்னரோடு இந்த நாகக்கண்ணிய பெண்கோடியால் அவ மன்னவரும் தேவியோ ஐயா மகிழ்ந்தரசு புரிந்துவார்.
கொடியா
கணவனும் மனைவியோ ஐயா கனிந்து வெல்லாண்டுவார். அவர் கீரேறும் போடு சிறப்புடனே ஆண்டுவார். அழகு நாகராஜ மன்னனோடு அந்த நாகக்கண்ணி பெண்கோடியா அவாரில் ஒரு கடமை வாய் அந்த நாகலோக பட்டணத்தை எம்ம நாகலோக பட்டணத்தை அந்த நாகக்கண்ணி ஆண்டுவாரா.
நாகலோக பட்டணத்தையே நாகலோக பட்டணத்தையே நாகக்கண்ணே. ஆமா, யார் யாரை ஆண்டு வருகின்றார்?
யார் ஆண்டுவாரா? அந்த நாகலோக பட்டணத்தை நாகராஜ மன்னனும்
அந்த நாகலோக பட்டணத்தை அந்த நாகக்கண்ணி பெண்கொடியாலும் பெண்கொடியாலும்
நாகக்கண்ணி பெண்கொடியாலும் மன்னவரும் தேவியுமாக மகிழ்ந்தரசு புரிந்துவார்.
மகிழ்ந்தரசு புரிந்து வருகின்றார்.
எள்ளு நல்ல எண்ணெய் போலே இணைபிரியா தோழர் போலே
இணை பிரியா தோழர் போலே சதையும் போலே
நகமும் நல்ல சதையும் போலே நலமுடனே ஆண்டு வருகிறார்.
ஆண்டு வருகிறார்கள்.
அப்படி ஆண்டு வரும்போது அங்க என்ன இருக்கு?
ஆமா, அங்க என்னையா இருக்கு?
நாகராஜ மன்னருக்கும் நாகக்கண்ணி பெண்கொடியாளுக்கும் அங்க என்ன இருக்கு?
அங்க என்ன இருக்கு?
நாடு இருக்கு, நகரோருக்கு நகரோரு அப்படி நாடாக செல்வோருக்கு
இருக்கு,
அங்க சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சுகம் சொத்தாலே காலும் இல்லை.
சுகம் இருக்கு, கால்வோம் இல்லையே,
அந்த பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, அந்த பொண்ணாலே காலும் இல்லை.
பொருள் இருக்கு.
நாடு இருந்து என்ன செய்ய, என்ன நாடு இருந்து என்ன, அந்த நகரோர் இருந்து என்ன செய்ய, என்ன ஐயா நகரோர் இருந்து என்ன செய்ய, என்ன செய்ய ஐயா என்ன செய்ய?
அங்க சொத்து இருந்து என்ன செய்ய என்ன ஐயா, சுகம் இருந்து என்ன செய்ய, அங்க நாடு இருந்தோம் நகரம் இருந்தோம் அவருக்கு நாட்டை ஆள பிள்ளை இல்லை பிள்ளை. அங்க சொத்து இருந்து சுகம் இருந்தோம் அங்க சொத்தை ஆள குழந்தை இல்லை. அந்த குழந்தை இல்லாதவளையாது ஐயா கவலை அவருக்கு குழந்தை ஆஜுரையா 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 ஐயா கவலையாது. யாருக்கு?
யாருக்கையா?
நாகராஜ மன்னனுக்கும் நாகக்கண்ணி பெண்கொடியாளுக்கும் நாடு இருக்கு, நகரம் இருக்கு, நாடா வகை செல்வம் இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு.
நாகராஜ மன்னனுக்கும் நாகக்கண்ணி வெண்கொடியாளுக்கும் நாலா வகை செல்வம் இருக்கு,
சொத்தால ஒரு தாழ்வும் கிடையாது.
தாழ்வும் கிடையாது,
பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, பொன்னால ஒரு குறைகள் இல்லை.
ஒரு குறைகள் இல்லை.
நாடு இருந்து என்ன செய்ய, நகரம் இருந்து என்ன செய்ய, சொத்து இருந்து என்ன செய்ய, சுகம் இருந்து என்ன செய்ய?
நகரம் இருந்து என்ன செய்ய? ஆமா என்னய்யா,
அதாவது செல்வத்திலேயே கூடுன செல்வம்னா என்ன செல்வம்மா?
செல்வத்திலேயே கூடுன செல்வம் எதுன்னு என்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? ஒரு 50 பவுன் நகை, ஒரு 50 ஏக்கர் இடம்,
என்னம்மா? 50 பவுன் நகை. ஏ அப்பா, இப்ப இருக்கிற ரேட்டுக்கு, தங்கம் இருக்கிற ரேட்டுக்கு 50 பவுன் நகை போதுமாம்மா?
ஒரு 5 வீடு, 5 வீடுல ஒரு 10-20 வீடு உட்கார்றதுக்கு தான்.
5 வீடு எதுக்குமா? 10-20 வீட்டுல உட்கார்ந்து என்ன பண்ண போற?
10-20 வீட்டுல மொத்தமா உட்காரலையா, ஒரு வருஷத்துக்கு ஒரு வீடு போதும் போதும்.
சரி, 10-20 வீடு இருந்தா இப்படி ஏன் வீடு விடாம ஊர் ஊரா வந்து கணக்க போறோம்?
அப்படிலாம் இல்லையே,
மாசம் 2000 வாடகைக்கு விட்டாலும் 20,000 வீட்டுல இருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காரலாமே.
சாப்பிடலாம அப்படி உட்கார்ந்தா கூட கொஞ்சம் வெயிட் போட்டுருவேன்.
எதுக்குமா?
அதுக்கு தான் இப்போ உழைக்க வந்திருக்கேன்.
அதே அப்பா கொடை அடிச்சாக்குல வெயிட் குறைஞ்சிருமா?
ஆமா ஆமா.
வந்த உடனே ஹோட்டல்ல சொன்னாரு, எல்லாரும் கம்மியா சாப்பிடுறாங்க, குடத்துக்காரி மட்டும் 3 ரவுண்டு வாங்கி தின்னுட்டாள அப்படின்னு.
என்னய்யா சண்டாள பாவி, உங்களை விட நான் தாயா கொஞ்சமா சாப்பிட்டேன்.
சாம்பாருக்கு ஒரு தடவை, ரசத்துக்கு ஒரு தடவை, மோருக்கு ஒரு தடவை, கடைசியில ஊறுகாய்க்கும் வைங்கன்னு சொல்லி ஊறுகாய்க்கு தனி சோறு வாங்கி சாப்பிட்டேம்மா.
எல்லாம் சூப்பரா வச்சிருந்தாங்கல்ல. ஆமா, ரசம் ரசம், சோறு சோறு, மோர் மோர்னு சாப்பிடணும்ல.
ஆமா,
உங்களுக்கு அப்படி சாப்பிட தெரியல.
அது எங்களுக்கு வயிறு இல்லல்ல,
ஊரு சமுதாயம் சோறு கொடுக்காங்க, என் பாட்டுக்கு வயிற்றுக்கு வாங்கி சாப்பிடுதேன்.
அதான் நான் பார்த்தேன்.
ஆமா, ஆனால்
ஆனால் செல்வத்திலேயே கூடுதல் செல்வம், கனியிலேயே தவிட்டாத கனி, அது எந்த கனிமா?
கூடுன செல்வம் தெவிட்டாத கனி, அதுதான் சின்னார் வளர்த்த ஆறுமுக கனி.
அடே அப்பா, அது என்னம்மா ஆறுமுக கனி?
ஐயா, எங்க அக்கா, என் கூட பிறந்தவா, அப்படியா?
அதானே தாள ரொம்ப பிடிக்கும். ஆமா.
அது சரிதான்.
ஆனால் கனியிலேயே தெவிட்டாத கனி அதுதான் பிள்ளை கனி, மதலை கனி.
ஆமா, பிள்ளைக்கனி, மதலைக்கனி,
அந்த நாகராஜனோட நாகக்கன்னி பெண்கொடியாளுக்கும்
நாகக்கன்னி பெண்கொடியாளுக்கும் என்னமோ சொல்ல வராங்க, என்னன்னு கேளையா.
அங்க என்ன இருக்கு? சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சொத்தால குறைகள் இல்லை.
சொத்தால குறைகள் இல்லையே,
மண் இருக்கு, மனை இருக்கு, மனையால ஒரு தாழ்வும் கிடையாது.
தாழ்வும் கிடையாது.
நாடு இருந்து என்ன செய்ய, நகரம் இருந்து என்ன செய்ய?
என்ன செய்ய என்ன செய்ய
சொத்தை அழிக்கிறதுக்காக ஒரு பிள்ளை வேணும்ல சொல்லுவாங்கல்ல.
வேணுமல்லவா? நம்ம ஓடி ஓடி உண்டு பண்ணினாலும்
அவனுக்கு பங்களா மேல பங்களா கட்டி அடுக்குமாடி வீடு வச்சிருக்கான்.
என்னையா டவுசர் போட்ட பூசாரி?
அவரை டவுசர் போட்டா பூசாரி ஆகக்கூடாதோ?
இல்லையா,
ஏமா பூசாரி டவுசர் போடக்கூடாதுன்னு எது இருக்காமா?
அப்படி சொல்லல நானு. இந்த மாதிரி மஞ்ச வேட்டி காவி வேட்டி கட்டி தானே பாத்திருக்கேன்.
அவருக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு அதனால அவங்க கட்டிட்டாங்க.
ஆமா,
அதான் அவர் கல்யாணம் முடிஞ்சிருக்க முடியல, காவி கட்டி கட்டுறதுக்கு இன்னும் நாள் இருக்கு.
அப்படியா ஐயா?
ஆனால்
அது சரிதான்.
அப்படியே சொல்ல நினைச்சேன், பொம்பளை சண்டை
அந்த நாகலோக பட்டணத்திலே அந்த நாகராஜன் தேவி அந்த நாகக்கண்ணி வெண்கொடியார்
ஆமா, அந்த நாகக்கண்ணி பெண் கொடியால்.
கோடி கோடியா சொத்து சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் இவன் இவளை சம்பாதிச்சு என்ன பண்ண, அதை அழிக்கிறதுக்காக அவனுக்கு ஒரு பிள்ளை இருக்கா அப்படின்னு சொல்லி பேசுவாங்கல்லாமா?
ஆமா, என்ன செய்ய என்ன செய்ய, பிள்ளை இல்லையே, கட்டாயம் பேசுவாங்க ஐயா.
ஆகையினால் அந்த நாகலோக பட்டணத்திலே அந்த நாகராஜன் தேவி அந்த நாகக்கண்ணி வெண்கொடியார்
ஆமா, நாகலோக பட்டணத்திலே அந்த நாகக்கண்ணி பெண் கொடியால் அவ என்னையா சொல்லுகின்றார்?
அவ என்ன சொல்லுகின்றார்? அரும்லாம கூட்டிட்டு வந்து பானிபூரியை வாங்கி கையில கொடுத்து, ஓடு ஓடு உங்க அம்மா கிட்ட ஓடு.
ஆமா, இது யாருயா?
ஆனா விட்டுட்டு போறாருலாமா பழக்கக்காரரு.
நீ சும்மா சமாளிக்க முடியாதல்ல, கொஞ்ச நேரம் சமாளிக்க மாட்டாங்கல்ல.
ஆனால் இந்த நாகலோக பட்டணத்திலே
நாங்க தானே சமாளிக்கணும், என்ன செய்ய?
அந்த நாகக்கன்னி வெண்கொடியால் நாகராஜ மன்னனிடத்திலே ஓடி வந்து சொல்லுகின்றார், என் கணவா ராஜமன்னா, இந்த நாகலோக பட்டணத்திலே என்ன பேசுறவாள் என்ன சொல்லி பேசுறா தெரியுமா?
ஓடி வந்து சொல்லுகின்றார், என் கணவாராச மன்னா பட்டணத்திலே என்ன என்னையா சொல்லுகின்றார்?
அந்த இறுதி நல்ல மலடி என்று மலடி இந்த இருந்தோரல்ல குணம் பார்த்தார்.
என்று
இந்த மலடி நல்ல மலடி என்று நம் மறைந்திருந்தோர் குணம் பார்த்தார். நம் பிள்ளையில்லா என்றாலே இந்த பேருலகில் வாழலாமா?
சண்டாளியே
நம் மதலை இல்லாம வாவி நம் மாநிலத்தை வாழலாமா?
வாழலாமா,
நான் குழந்தை இல்லா குடும்பாவி
நாம் கொடும்பாவியே, மன்னா கொடும்பாவியே,
மன்ன குடும்பாவி குவளையத்தில்
பாவியே.
அது எல்லையில ஒரு வாரமா அது ஏழங்காயும் காய்க்கும்
ஒரு மாரமா காய்க்கும் மரம்
அது ஏழங்காயும் காயாமல் நான் இடத்திலையும் தாழ்வானே.
காயாமல் தாழ்வாரே.
எங்க வாசலிலே ஒரு மரமா பல வகையா காய்க்குமாரோ.
தத்தியும் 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 தத்தியும்
எனக்கு கொல்லையிலே ஒரு மரமா கொலை கொலையா காய்க்குமாரோ.
தத்தியும் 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 தத்தியும்
அது கொலை கொலையா காயாமலே காயாமலே.
காயாமலே.
என் குளத்திலே ஐயோ தாழ்வாரே தாழ்வாரே. அந்த கொலை கொலையா காயாமல். ஆனால் அந்த நாகலோக பட்டணத்திலே நாகராஜன் தேவி இந்த நாகக்கண்ணி வெண்கொடியால் அவ என்ன சொல்லுகின்றான்?
ஆமா, பெண்கொடியாள் என்ன சொல்லுகின்றாள்?
மன்னா, இந்த நாகலோக பட்டணத்திலே என்ன பார்க்கிறவாள்லாம் என்ன சொல்லி பேசுறா தெரியுமா?
மன்னா, நாகலோக பட்டணத்தில் என்ன சொல்லி பேசுவாள்?
என்ன மலடி அல்ல மலடி என்று மறைந்திருந்தோர் சோரம் பார்க்க,
மறைந்திருந்தோ சவணம் பாப்பா,
இருக்கிறல்ல மலடி என்று இருந்தோ சோரம் பார்க்காரே மன்னா.
ஆமா, நான் என்ன செய்யட்டும்?
மன்னா,
ஒரு நல்ல கூட்டத்துல போய் நிக்க முடியல, ஒரு சந்தோஷமான கூட்டத்துல போய் நிக்க முடியல,
ஆமா.
நிக்க முடியல,
அல்லது ஒரு சங்கடமான கூட்டத்துல போய் நிக்க முடியல.
நிக்க முடியல.
ஏடி ஏடி, இவளுக்கு இங்க என்ன வேலை?
என்ன வேற எங்க எதுக்கு இவ வாரா?
இவளை யாரு?